ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் yellow trevally ஃபிஷ்ங்க. நாம இடத்துல மஞ்சள் பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீனை கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாட்டு இன்னும் ஒரு சில மீன்கள் எல்லாம் இருக்குங்க. சரியான மீன்க. அதோட விலைவாசியும் அந்த மீன்களோட பேரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருங்க நண்பர்களை. இந்த மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நம்மளுடைய channel Vijay nine zero mowgli இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ச்சியா வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இது எங்க உள்ள மார்க்கெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா திங்கள் சந்தை தாங்க. திங்கள் சந்தையில தாங்க இந்த மாதிரியான அருமையான மீன்களோட வீடியோக்களை நான் இன்னைக்கு கலெக்ஷனா கொண்டு வந்திருக்கேன். இந்த மஞ்சள் பாறை இன்னைக்கு வந்து ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. சோ ஐநூறு ரூபாய்க்கு நாம இந்த மீனை வாங்கியாச்சு. இது உங்க இடத்துல எல்லாம் என்ன விலை அப்படின்னு உள்ளதை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இந்த மாதிரியான மீன்களை எல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம கட் பண்ணணும்னா இவங்கள்ட்ட கொடுத்தா போதும், இவங்க கட் பண்ணி தந்துருவாங்க. இவங்க இருபது ரூபா இல்லைன்னா முப்பது ரூபா, மீனோட சைஸை பொறுத்து நூறு ரூபாய் கூட வாங்கலாம் பெரிய சைஸா இருந்தாச்சுன்னா. நண்பர்களே, இது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சேனல்ல தொடர்ச்சியாட்டு இதே மாதிரி வீடியோக்கள் நிறைய போட்டுட்டு வரோம். உள்ள போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அங்க பாருங்க, அங்க பாருங்க, எப்போ அலுவா மாதிரி சக்கு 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 சக்குன்னு வெட்டி போடுறாங்க. இந்த மீன் எல்லாம் செம்ம டேஸ்டா இருக்குங்க. ஐயோ அப்பா, இதெல்லாம் பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் வளருங்க. அதெல்லாம் வெளிநாட்டுல உடனே உடனே பேக்கிங் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நண்பர்களே, நான் கிட்டத்தட்ட நிறைய மார்க்கெட்டுக்கு போய் பார்த்துட்டேன். மீன்களோட விலைவாசி எல்லாம் ரொம்ப கம்மியா இருந்த மாதிரி இருக்குது. நண்டு, இறாலு, கனவா இதெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமா இருக்குது. சாரி, வள மீனும் உண்டு. மற்றபடி எல்லா மீன்களும் கொஞ்சம் ரேட்டு கம்மியா இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் நிறைய பேர் மீன் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனாலதான் இது வந்து ரேட்டு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால நாம தக்கலையில போய் வாங்கினாலும் சரி, திங்கள் சந்தையில போய் வாங்கினாலும் சரி, கன்னியாகுமரியில போய் வாங்கினாலும் சரி, எல்லாத்துலயும் ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. இப்ப மீனை பாருங்க, வாங்கிட்டோங்க நண்பர்களே. இந்த மஞ்சள் பாறை மீனை பத்தி சொல்லணும்னா இது முப்பதுல இருந்து அறுபது நாள் வரைக்கும் இதோட உடம்பு மஞ்சள் கலர்ல கருப்பு லைனு போட்டிருக்கோங்க. பார்க்கவே டைகர் மாதிரி இருக்குங்க. சரி நண்பர்களே, வாங்கியாச்சு. இனி மீன்களோட விலைவாசியம் பாத்துடலாம். அது இன்னும் சுவாரஸ்யமா இருக்குங்க. வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. இன்னொரு விஷயம், நான் எல்லா வீடியோலயும் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, வாங்கிட்டு போற மீனை குக்கிங் பண்ற வீடியோ வேணுமான்னு கேட்பேன். வேணும்னு சொன்னா கண்டிப்பா சமைச்சு போடுவாங்க. ஓகேங்களா? சரிங்க, பாப்போம் நண்பர்களே. எட்வின் அண்ணனுக்கிட்ட மீன் எல்லாம் என்னென்ன விலையில இருக்குன்னு பாக்கலாம். இங்க பாருங்க, துப்பி துப்பி சாப்பிடக்கூடிய துப்பு வாழைங்க. இதெல்லாம் ஒரு மீன் நூறு ரூபாங்க. அயல மீனுங்க. இது கூறு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே விலைவாசி கம்மி தாங்க. இதுதான் வந்து மஞ்சள் பாறைங்க. இதெல்லாம் மூணு மீன் நூறு ரூபாவுக்கெல்லாம் எடுத்துட்டு போயிடலாம். அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஊத்து மீனுங்க. இதெல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டங்க.
இது ஒண்ணு வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டேஸ்டா இருக்குமான்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்ததும் இல்ல. என்ன பாருங்க, சால மீன் இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் நல்ல மலிவான விலை. இந்த முட்டி மீன் நூறு ரூபாங்க, அஞ்சு மீனும். இது என்ன பேருன்னு தெரியலங்க, சப்பாத்தி கள்ளி மாதிரி இருக்குது. அது விலை என்னன்னா நூறு ரூபா. ஆனா மீனுக்கு பேரு தெரியல, கேட்டீங்களா? தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நண்பர்களே, ரேட்டு சொல்லாத மீன்களை எல்லாம் நூறு ரூபாய் தாங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க நேரடியா வந்து பார்த்து வாங்கி தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கை போடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, take care.